ஓகே டீம், எல்லாத்துக்கும் குட் ஈவினிங். ஸோ என்னன்னு சொல்லி சொன்னால், இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம்னு சொல்லலாம், முக்கியமான ஒரு பாடம்னு சொல்லி சொல்லலாம். ஸோ பெரிய டைம் எல்லாம் இல்லை, ஒரு 10 மினிட்ஸ் இன்ட்ரடக்ஷன் ஒன்று தான் நாங்கள் பார்க்க போறோம். பாடம் என்ன மாதிரி பாடம் அப்படின்றத சொல்றதுக்கு முன்னுக்கு ஸ்பெஷலி இந்த முஸ்லீம் க்ரௌட்ஸ் அவங்களுக்கான இன்ஃபர்மேஷனை எப்பயுமே கொடுக்கறது தான். அந்த இன்ஃபர்மேஷனை நான் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறேன். ஸோ என்னன்னு சொல்லி சொன்னால், Trading அப்படின்ற விஷயம் ரிலீஜன் வைஸ் ஒவ்வொருத்தரோட இது ஒவ்வொரு மாதிரி இருக்கும், சரியா? சிலவங்க இது சரியில்லை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, சிலவங்க இது நல்லது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. பட் அது சரியில்லை நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னாலும் ஒவ்வொரு இடங்கள்ல ஒவ்வொரு மாதிரி இதாகும், சரியா? அடுத்து Sri Lanka ல இப்போதைக்கு ட்ரேட் பண்றது அப்படின்றது வந்து பிளாக்ல தான் இருக்கு. ஸோ அப்போ பிளாக்ல இருக்கிற நேரத்துல என்னத்துக்கு இந்த பாடம், எங்க இருந்து இதுக்கு பேமெண்ட் போடுறது, கேஷ் எல்லாம் எங்க இருந்து போடுறது அப்படின்ற மாதிரி. என்ன ட்ரேடிங்னாலே எங்களுக்கு தெரியும், கேஷ் போட்டு நாங்கள் அதை ஷேர் மார்க்கெட் அவ்வளவுதான், சரியா? அப்ப ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு இது மாதிரி இதுகள் மாதிரி இருக்கும், ஒவ்வொரு ஐடியாஸ் மாதிரி இருக்கும். பட் படிச்சு கொடுக்க வேண்டியது என்னுடைய இது என்ன சொன்னா எங்களோட பாடங்கள்ல இருக்கு, நீங்க பார்த்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு ஓகே இது பரவாயில்ல அப்படின்னு சொல்லி தோணுச்சு இதாகலாம். ஸோ ஓப்பனா நான் சொல்லணும்னா நான் செஞ்சுட்டு வரேன், நான் Trading செஞ்சுட்டு வரேன், வேலை செஞ்சுட்டு வரேன். 2 டேஸ் தான் என்னுடைய ட்ரை ஒன்று இருந்துச்சு. ஸோ அந்த 2 டேஸ்ல ஒரு அச்சீவ்மெண்ட் ஒன்று பண்ணியிருக்கேன். ஸோ அது என்ன அச்சீவ்மெண்ட், என்ன விஷயம் அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காட்டுறதுக்கு இருக்கேன் உங்களுக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் Trading அப்படின்னு சொல்லி சொல்ற பாடத்துல கம்ப்ளீட்டா இந்த ஒரு 4 to 5 days பாடம் வந்து போகும். இந்த Trading அப்படின்றதுக்குள்ள நாங்க வந்து IQ Option அப்படின்ற பாடத்தை படிக்க போறோம். அதே மாதிரி ஃபொரெக்ஸ் அப்படின்ற பாடத்தை படிக்க போறோம். அதே மாதிரி இந்த கிரிப்டோ கரன்சி அப்படின்னு ஒரு விஷயம், பிட்காயின் அப்படி இப்படிலாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய இடங்கள்ல இன்னைக்கு வேற லெவல் ஆக்கள்லாம் சேர்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த கிரிப்டோ ஏன் நாங்க செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்ல போறேன். கிரிப்டோ எப்படியுமே என்ன செஞ்சாலும் கிரிப்டோ செய்ய மாட்டேன். ஸோ கிளாஸ்ல என்னோட கிரிப்டோ தெரியவும் தெரியாது, செய்யவும் மாட்டேன். அதை தெளிவா இன்ஃபார்ம் பண்ணிக்கொள்றேன். அப்ப கிரிப்டோ சம்பந்தப்பட்ட எந்த விஷயமும் நாங்கள் செய்ய மாட்டோம். ஸோ அது இல்லாம இந்த Trading அப்படின்றதுல ஒரு புது மெத்தடா இருக்கும் உங்களுக்கு. ஏன்னா நாங்க இதுக்கு சிலவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க, சிலவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாம செய்யணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அதை பழகணும், அந்த சிஸ்டத்தை படிக்கணும், அது படிச்சுக்கிட்டா ஏதாவது ஒரு டைம்ல தேவைப்படும் அப்படின்ற ஐடியால இருப்பாங்க. ஸோ ஓப்பனா சொல்றேன், இது வந்து ஃப்ரீ மெத்தட் ஒன்றும் இல்லை, இது பெய்ட் மெத்தட் ஒன்று. பட் உங்களுக்கு இது ஒரு ஃப்ரீ மெத்தட் ஆகும். யாருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால், பிகோ ஒர்க்கர்ஸ் பாடம் செய்யறவங்க எத்தனை பேர் இருக்கு? ஓகே, ஃபர்ஸ்ட் விஷயம், நீங்க பிகோ ஒர்க்கர்ஸ் செஞ்சுட்டு வாரீங்க, சந்தோஷம். இவ்வளவு பேர் செய்யறது உண்மையிலுமே சந்தோஷம், சரியா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அதுக்கு வந்து ஜசாருக்கு thanks பண்ணணும்னா, ஏன்னா கிளாஸ்ல இவ்வளவு பேர் பிகோ ஒர்க்கர்ஸ் பாடத்தை செஞ்சுட்டு வாரீங்க. பேலன்ஸ் ரோடுக்கு பிகோ ஒர்க்கர்ஸ் செய்யலாம், செய்யலாமெல்லாம் இல்ல, ஈஸி, ரொம்ப ஈஸி. அந்த பிகோ ஒர்க்ஸ்ல வர்ற டாலர்ஸ் எதையுமே எடுக்காதீங்க, எடுங்க, ஸ்கில்ல வச்சுக்கொள்ளுங்க, எடுக்காதீங்க. என்ன ரீசன் சொல்லி சொன்னால், இப்ப டாலர்ஸுடைய ரேட் மறுபடியும் ஏறிக்கிட்டு வருது, மறுவா ஏறிக்கிட்டு வருது. சில நேரத்துல இந்த கவர்மெண்ட் சேஞ்ச்னால சில நேரத்துல இறங்குறதுக்கான சான்சஸ் இருக்கு.
பட் ஷுவர் இல்லை, ஏறுறதுக்கான சான்சஸும் இருக்கு. ஸோ இது இந்த பிகோ ஒர்க்கர்ஸ் செய்யறவங்களுக்கு, எங்க கிளாஸ்ல இருக்க எல்லாத்துக்குமே பிகோ ஒர்க்கர்ஸ் செய்யலாம். பிகோ ஒர்க்கர்ஸ் பெரிய பாடமே இல்லை, சின்ன ஒரு விஷயம். சரியா? ஒரு மாசத்துக்கு ஒரு $150 $200 தேடுறதுன்றது வந்து ஈஸியா இருக்கும். ஸோ அப்போ அந்த $200 என்ன செய்யணும் அப்படின்றத நான் தாக்குறேன். எப்படி அதை உங்களுக்கு இந்த Trading க்கு வரணும்னா அதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்றதையும் நான் கடைசியா சொல்லித்தரேன். சரியா? இப்போ நான் லோ ஹேண்ட் பண்றேன் எல்லாத்தையும். ஸோ இங்க கொஞ்சம் மழையா இருக்கு, அதனால கொஞ்சம் பின்னுக்கு சத்தமா இருக்கும், இதாக்கிற வேணாம், பாடத்தை பார்த்துக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் எப்பயுமே மாதிரி அஜெண்டா பார்ப்போம். அஜெண்டாவை பொறுத்த வரைக்கும் Trading னா என்ன அப்படின்ற விஷயத்த பார்க்க போறோம் எல்லாம் நாளைக்கு. இன்னைக்கு இன்ட்ரடக்ஷன் மட்டும் தான். அடுத்து உங்களோட சின்ன ஒரு மோட்டிவேஷனுக்காக நான் ஒரு விஷயம் வச்சிருக்கேன், நான் அதையும் உங்களுக்கு காட்டுறேன். சரியா? Trading னா என்ன, அதுக்கப்புறம் இந்த ஃபோரெக்ஸ், பைனரி அப்படின்னு ரெண்டு சிஸ்டம் இருக்கு, எக்ஸ்ட்ரா கிரிப்டோ கரன்சி அப்படின்னு சிஸ்டம் இருக்கு. இதுகளுக்கு மூணுக்கு என்ன வித்தியாசம், எது நல்லம் எது செய்யக்கூடாது அப்படின்ற விஷயத்தை சொல்லி தர போறோம். அதே மாதிரி எப்படி ட்ரேட் பண்றது அப்படின்ற சொல்லி தர போறேன். இந்த கேண்டில் ஸ்டிக்னு சொல்லி ஃபோரெக்ஸ் இருக்கு. புதுசா வந்தவங்களுக்கு ஒண்ணுமே விளங்காத, என்ன வச்சுக்கோங்க, ஒண்ணுமே தெரியாது. பழைய கிரௌடுக்குன்னா ஒரு ஐடியா ஒன்று இருக்கும், ஃபோரெக்ஸ் ஓகே அப்படின்னு சொல்லி ஐடியா இருக்கும். ஆனா அந்த புது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எந்த ஐடியாவும் இருக்காது. அந்த ஐடியா இல்லாதவங்களுக்கு நான் சொல்றேன், ஒண்ணுமே நீங்க கவலைப்பட தேவையில்ல. ஃபர்ஸ்ட்ல இருந்து இன்னைக்கு நேத்து இன்னைக்கு சேர்ந்தவங்களா கூட இருப்பீங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த பாடம் எங்கட பாடங்கள்ல 40 பாடங்கள்ல ஒரு பாடம், ஒண்ணு இல்ல ரெண்டு பாடம், இதுல ரெண்டு பாடம் ஜாயிண்ட் ஆகி போகுது. சரியா? அப்ப வந்து நீங்க வந்து ஒண்ணும் செய்ய தேவையில்ல, ஜஸ்ட் வெயிட் பண்ணுங்க, கேட்டுக்கிறங்க, பார்த்து கொள்ளுங்க, ஒன் பை ஒன் எல்லாத்தையும் படிச்சு கொள்ளுங்க. சரியா? உங்களுக்கு இந்த பாடம் சூட்டபிள் இல்லாட்டி இன்னும் கொஞ்ச நாள் ஆகுக்குள்ள அடுத்து இந்த பாடம் 4 நாள்ல முடிஞ்சிடும், அதுக்கு அடுத்த பாடம் வரும். அடுத்த பாடம் சில நேரத்துல உங்களுக்கு ஓகே ஒரு பாடமா இருக்கும். சரியா? அதையும் நான் இன்ஃபார்ம் பண்ணிக்கொள்ளும். ஸோ அதுக்கப்புறம் எப்படி இந்த போனஸ் எல்லாம் எடுக்கிறது எப்படி அப்படின்ற விஷயத்தையும் நாங்க இதுல வந்து மெயினா பேசுறதுக்கு இருக்கும். சரியா? போனஸ் எல்லாம் எப்படி எடுக்கிறது அப்படின்ற விஷயத்தையும் நாங்க மெயினா பேசுறதுக்கு இருக்கும். ஸோ இதுல பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் Trading அப்படின்னு சொல்லி சொன்னா என்ன அப்படின்றதுக்கான விளக்கம் எல்லாத்தையும் உங்களுக்கு நாளைக்கு கிளாஸ்ல நான் சொல்லி தருவேன். இன்னைக்கு நான் அதெல்லாம் போட்டு குழப்பறதுக்கு இல்லை. ஸோ ரெண்டாவது வந்து இந்த நாங்க அதை பேசின விஷயம் தான், ஃபொரெக்ஸ்க்கும் பைனரிக்கும் கிரிப்டோக்கும் என்ன வித்தியாசம், ஃபொரெக்ஸ்னா என்ன, பைனரி என்ன, கிரிப்டோனா என்ன அப்படின்ற விஷயங்கள் எல்லாம் ஒன் பை ஒன் உங்களுக்கு வரும். சரியா? அதுக்கு அடுத்து இந்த ஃபொரெக்ஸ்ல சில வேர்ட்ஸ் இருக்கு. சரியா? அப்ப என்ன செஞ்சுக்கணும், நாளைக்கு கட்டாயம் நோட் ஒன்று வச்சுக்கணும். நோட் ஒன்று வச்சுக்கொண்டாதான் எழுதி கொள்ளலாம். இது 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 இப்படி, இது இது இப்படி, இது இது இப்படின்னு சொல்லி எழுதி கொள்ளலாம். ஸோ அப்ப பிப்னா என்ன, சரியா? பிப்னா என்ன வச்சிருக்கேன். லெவரேஜ்னு சொல்லி சொன்னா என்ன, பிப்னா என்ன, லெவரேஜ்னா, அப்ப ரெண்டு வேர்ட் வந்துருச்சு பாருங்க. ஒன்னு பிப் எங்களுக்கு தெரியாத விஷயம், இன்னொன்னு லெவரேஜ் அதுவும் தெரியாத விஷயம். ரைட், இதையும் படிச்சுக்கணும். மூணாவது ஸ்ப்ரெட்னா என்ன, மூணாவது இது வந்து ஸ்ப்ரெட்னா என்ன அப்படின்றத படிச்சுக்கொள்ளணும்.
நாலாவது, இந்த ஃபொரெக்ஸ் சார்ட்டை எப்படி பாக்குறது, ஃபொரெக்ஸ் சார்ட்டை எப்படி தெரிஞ்சு கொள்றது, ஃபொரெக்ஸ் சார்ட்ல எங்க போ மேல போ, அதாவது நாங்க உங்களுக்கு சார்ட்டை பாக்குற நேரம் உங்களுக்கு சரியா, சார்ட்டை பார்த்து படிக்கிற நேரத்துல இந்த சார்ட்ல என்னென்ன இருக்கு எல்லா விஷயத்தையும் பார்த்துக்கணும். ஸோ உங்களுக்கு சார்ட்டுக்கான எக்ஸாம்பிள் உண்டு, உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். ஃபொரெக்ஸ் சார்ட் ஒன்று இந்த மாதிரி இருக்கும். ஸோ ஃபொரெக்ஸ் சார்ட் ஒன்று எப்படி, கரன்சி எப்படி எடுக்கிறது, ஈரோ யூஎஸ்டி எடுக்கிறதா, வேற ஏதாவது கரன்சி எடுக்கிறதா, அப்ப நாங்கள் எல்கேஆர் எடுக்கலாமே, ஏன்னா மிச்சம் மிச்சம் வந்து குறைஞ்சிட்டு போகுது தானே யூஎஸ்டியோட பாக்குற நேரத்துல, அதை எடுத்தா எங்களுக்கு லாபம் கூட கிடைக்கும் தானே, அப்படியான நிறைய விஷயங்கள்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாம் சிலவங்க அப்படி இதாக்கியிருப்பாங்க, பட் கம்ப்ளீட்டா வேற எல்லாம் வராது, கம்ப்ளீட்டா மாறி வரும். ஸோ அதை நான் உங்களுக்கு எப்படின்னு சொல்லி படிச்சு தரேன் step by step. Okay, so அதுக்கு அடுத்து இந்த புரோக்கர்ஸ் ஏது இப்போ ஃபொரெக்ஸ் செய்யறேன்னு சொல்லிச்சுன்னா சில இடங்கள்ல ஃபேஸ்புக்ல பாத்தீங்கன்னா வரும், ட்ரேடை போட்ட உடனே மேல போகும், $1000 $10,000 வந்திருக்கும், அவர் வித்ட்ரா பண்ணுவார், அப்பயே அவருடைய அக்கௌண்ட்டுக்கு வந்துடும். அப்படியே ஒரு இது ஒண்ணு என்னது மாயை ஒண்ணு கிரியேட் பண்ணி தான் அந்த வீடியோஸ் எல்லாம் கிரியேட் பண்ணிப்பாங்க. ஸோ அப்ப அந்த புரோக்கர்ஸ் அப்படின்னு போல யாருக்கிட்ட நாங்க கேஷை போடலாம், யாரு உண்மையானவங்க. சில புரோக்கர்ஸ் போய் அவங்க கேஷ் விழுந்ததோட ரைட் எடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் அவங்களோட அக்கௌண்ட்ல எவ்வளவு இருக்குன்னு சொல்லி காட்டுவாங்க, வித்ட்ரா பண்றதுக்கு 1008 டாக்குமெண்ட் கேட்பாங்க, கடைசியா போட்டு பார்த்தா 5 ரூபாவும் இருக்கு. ஸோ புரோக்கர்ஸ் செலக்ட் பண்ண தெரியணும், அதாவது யாரோட நாங்க ட்ரேட் பண்றோம் அப்படின்னு தெரிஞ்சிடணும், எந்தெந்த கம்பெனியோட நாங்க வேலை செய்யணும்னு தெரியணும். ஸோ இதுல நாங்க நம்பகத்தன்மை கூடின இருக்க கூடிய சில சைட்ஸை நாங்க இதுல இன்க்ளூட் பண்ணியிருக்கோம். ஸ்பெஷலி அதுல FBSும் ஐசி மார்க்கெட் அப்படின்ற இந்த சைட்டும் XM அப்படின்ற சைட்டும் அதுல மெயினா இருக்கு. சரியா? அடுத்து ஐக்யூ பக்கம் பாக்குற நேரம், அதாவது பைனரி ஆப்ஷனுக்கும் ஐக்யூ ஃபொரெக்ஸ்க்கும் வித்தியாசம் இருக்குன்னு சொன்னேன். அப்ப அந்த ஃபொரெக்ஸுக்கான புரோக்கர்ஸ் தான் நான் அதுல காட்டினேன், இதுல பைனரிக்கான புரோக்கர்ஸ். ஸோ இதுல பார்த்திருப்பீங்க பைனரிக்கான புரோக்கர்ஸ்ல எங்களுக்கு கேள்விப்பட்ட நேம் இருக்கும், எக்ஸ்பர்ட் ஆப்ஷன் தெரிஞ்சிருக்கும், உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒலிம்பிரேட் அப்படின்றது தெரிஞ்சிருக்கும், கேள்விப்பட்டிருப்பீங்க, நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்திருப்பீங்க. IQ Option அப்படின்ற விஷயம் நிறைய இதாக இருக்கும். இன்னைக்கான பாடத்துல டைட்டிலும் IQ Option தான் போடப்பட்டிருந்துச்சு. சரியா? அடுத்து இப்ப பாக்கெட் ஆப்ஷன் அப்படின்ற ஒரு விஷயமும் ஃபேமஸ் ஆகிட்டு வருது. சரியா? மற்றதெல்லாம் நார்மலா IQ Option தான் நார்மலாவே ஆவரேஜாவே நல்லா இப்போதைக்கு போய்கிட்டு இருக்க. இது எக்ஸ்பர்ட் ஆப்ஷன் நிறைய வீடியோஸ் பார்க்கலாம். நீங்க சும்மா எக்ஸ்பர்ட் ஆப்ஷன் சர்ச் பண்ணிட்டீங்கனாலே அதுக்கப்புறம் வர்ற வீடியோஸ் எல்லாம் எக்ஸ்பர்ட் ஆப்ஷன் சம்பந்தப்பட்ட வீடியோஸ் வரும். ஸோ அந்த அளவுக்கு அதை அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ என்ன விஷயம், அதுல எப்படி உங்களுக்கு ப்ராஃபிட் வரும் அப்படின்ற விஷயத்த சொல்லித்தரேன். அடுத்து நீங்க எல்லாம் யோசிக்கலாம், இதுல வந்து கேஷ் இன்வெஸ்ட் பண்ணாம என்ன மாசம் ஒன்று செய்யணும்னா எப்படி செய்யலாம் அப்படின்ற ஐடியா இருக்கும். உண்மையிலுமே நீங்க சரியா வேலை செய்யக்கூடிய ஒருத்தரா இருந்தா உங்களுக்கு தேவைப்படுறது $4 இல்லாட்டி $5 மட்டும்தான். அது என்ன, அது $4 $5 மட்டும் இருந்தா போதும், $5 மட்டும் இருந்தா போதும், எனக்கு மாசம் ஒரு நாளைக்கு ஒரு 6,000 ரூபாய் 7,000 ரூபாய் சம்பாதிக்கலாம். எப்படி 6,000 ரூபாய் 7,000 ரூபாய் சம்பாதிக்கலாம்? இதை நம்புறீங்களா?
நம்புறீங்க அப்படின்றவங்க மிச்ச குறைவான அமௌண்ட் சொன்னேன். இந்த பாடத்தை, இந்த IQ Option பாடத்தை இல்லாட்டி இந்த எக்ஸ்பர்ட் ஆப்ஷன் பாடத்தை படிச்சுட்டு வேலை செஞ்சா எங்களுக்கு ஒரு நாளைக்கு ஒரு $5, $5 இல்ல இப்படி வச்சுக்கிறோமே, ஒரு நாளைக்கு ஒரு $50 $50 சம்பாதிச்சுட்டா, $50னா எவ்வளவு கொடுப்பாங்களா? யாரு கொடுப்பா? $50னா கிட்டத்தட்ட 19,000 ரூபாய் கிட்ட வருது, 17,000 18,000 ரூபாய் கிட்ட வருது. யாரும் கொடுக்க மாட்டாங்க. சோ அந்த மெத்தட் என்ன? மெத்தட் ஒன்று இருக்கணுமே. IQ ஆப்ஷன்ல வேர்ல்ட் ரேங்க் க்ரௌட வந்து நம்புவோம். பெரிய பெரியவன்னு சொல்லுவாங்க, ஆ ரைட் நான் அப்படி ட்ரேட் பண்ணிருக்கேன், இப்படி ட்ரேட் பண்ணிருக்கேன், நான் தான் Sri Lanka ல நம்பர் 1 எல்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனா அந்த சைட் சொல்லும், நான் நம்பர் 1லாம் இல்ல, ஆனா அந்த லிஸ்ட்ல இருக்கேன், நான் அதை காட்டுறேன் உங்களுக்கு, உங்களுக்கே பார்க்கலாம். சோ இது வந்து சாத்தியம் அப்படின்ற விஷயத்த முதலாவது உங்களோட மனசுள்ளுக்கு பதிய வைங்க. ஃபர்ஸ்ட் நம்புங்க, சிஸ்டம் நம்புங்க. நான் ஒரு சிஸ்டம் சொல்லி கொடுத்தா அந்த சிஸ்டம் தான் உங்களோட கடைசி கடைசி இருக்க அந்த ஒரு ரூபா லொஸ்டாவில போனாலும் அந்த சிஸ்டம் மட்டும் தான் யூஸ் பண்ணும். அந்த மென்டாலிட்டியை முதல் செஞ்சு கொள்ளும். அடுத்து என்ன காரணம் வந்தாலும் ஒரு சைட்ல எனக்கு லொஸ்ட் ஒன்று வந்துருச்சுன்னா மறுவ அடுத்த சைட் பெரிய பெரிய கேஷ் எல்லாம் போட்டு இன்வெஸ்ட் பண்ண மாட்டேன், இந்த வேலையை செய்ய மாட்டேன், கொஞ்ச நாளைக்கு பிரேக் எடுப்பேன் அப்படின்ற அந்த விஷயத்த மைண்ட்ல செட் பண்ணி வச்சுக்கிறதுக்கும் மறந்துடாது. சரியா? இதெல்லாம் டேஞ்சரான விஷயமா, எடுகேஷன் பர்பஸ் ஒன்லி. சரியா? இதை வந்து உங்களுக்கு இப்படி போடுங்க சரியா வரும், இப்படி போடுங்க சரியா வரும், அதெல்லாம் இல்ல. ஸ்ட்ராட்டஜிஸ், டெக்னிக்ஸ். ஷேர் மார்க்கெட்ன்றது டெக்னிக்ஸ். டெக்னிக்ஸை யூஸ் பண்ணா பெரிய அளவுல ரன் பண்ணலாம். டெக்னிக்ஸை மாத்தி யூஸ் பண்ணா ஃபுல் அண்ட் ஃபுல் விஷயம் சொதப்பிடும். சரியா? இப்ப நெக்ஸ்ட் விஷயம். சரியா? நெக்ஸ்ட் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இந்த கேண்டில் ஸ்டிக். இந்த கேண்டில் ஸ்டிக்னா என்ன, இதை யாரு கண்டுபிடிச்சா? இதை வந்து ஜப்பனீஸ் கேண்டில் ஸ்டிக்னு சொல்லுவோம். அப்ப உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இதை யாரு கண்டுபிடிச்சிருப்பா? ஜப்பனீஸ் கிரௌட் தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஜப்பனீஸ் கிரௌட் கண்டுபிடிச்சிருக்காங்க. சோ ஜப்பனீஸ் கேண்டில் ஸ்டிக்னு சொல்லி சொல்றோம். சோ இது என்ன, அந்த கேண்டில் ஸ்டிக் வகைகள் என்ன, அது எப்படி இருக்கும், என்ன மாதிரி இருக்கும், எந்த இடத்துல லொஸ்ட் ஆகும், எந்த இடத்துல ப்ரொஃபிட் ஆகும், பச்சை கலர்ல இருந்தா என்ன அர்த்தம், சிகப்பு கலர்ல இருந்தா என்ன அர்த்தம், ஹமர்னு சொல்றோமே அது வந்தா என்ன நடக்கும், டொஜின்றது வந்தா என்ன நடக்கும், இன்வெர்டட் ஹமர் வந்தா என்ன நடக்கும், இதெல்லாம் என்ன செய்யணும், நாங்க படிக்கணும். படிக்கணும் மீன் எக்ஸ்பீரியன்ஸ்ல தான் படிக்கணும். சும்மா நினைச்ச உடனே போயிட்டு சார்ட்ல ஆறு இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கல, எக்ஸ்பீரியன்ஸ்ல படிக்கணும். அதுக்கு இந்த எல்லா கம்பெனியும் உங்களுக்கு டெமோ அப்படின்னு ஒரு அக்கௌண்ட் கொடுப்பாங்க. சும்மா கொடுக்க மாட்டாங்க, ஒரு $10,000 மாதிரி போட்டு கொடுப்பாங்க. அதை வித்ட்ரா பண்ண இயலாது, கேஷ் வித்ட்ரா பண்ண இயலாது. அந்த டெமோ அக்கௌண்ட்ல இருந்து சல்லி வித்ட்ரா பண்ண இயலாது. ரியல் அக்கௌண்ட், ரியல் கேஷ்ல மட்டும் தான் வித்ட்ரா பண்ணலாம். அப்ப அந்த ரியல் கேஷ்ல வித்ட்ரா பண்ணணும்னு சொல்லி சொன்னால் நாங்க கேஷ் போடணும் தானே, போடணும். ரைட், அது ஒரு பக்கம் வைப்போம். இந்த டெமோ அக்கௌண்ட்டை உங்களோட மனசு எப்படி இதோட ஜாயிண்ட் ஆகணும்னு சொல்லி சொன்னால், இதை வந்து கிட்டத்தட்ட நான் நிறைய நாள் ட்ரை பண்ணி ஒரு சக்சஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் நான் ஒரு விஷயம் சொல்றேன். உங்களோட மனசு இதோட லிங்க் ஆகும்.
அடிச்சாலும் இந்த ஸ்ட்ராட்டஜியை தாண்டி போக மாட்டேன். இப்ப இவ்வளவு நாள் நாங்க ஒரு பாடம் படிச்சு கொடுத்தா இது இவருக்கு சரியா வந்திருக்கும் அப்படின்ற விஷயம் இல்லைன்னு சொல்லி சொன்னா நான் சொல்லிக் கொடுக்க மாட்டேன். எனக்கு சரியா வந்துடலன்னு சொல்லிக் கொடுக்க மாட்டேன். இதுவும் அதே மாதிரி தான் எக்ஸ்பீரியன்ஸ்ல வந்த விஷயம் நான் செஞ்சு பார்த்தேன். செஞ்சு பார்த்ததுக்கு அப்புறம் என்ன நடந்திருக்குன்றது நான் காட்டுறேன். சரியா? இது முடிஞ்சு காட்டுறேன். ஸோ இதுக்கப்புறம் ஃபொரெக்ஸ் நியூஸ் இருக்கு. நாங்க பார்ப்போமே, சக்தி டிவி, சிரசு டிவி, வசந்தம் டிவி, இதெல்லாம் மாதிரி ஃபொரெக்ஸ்ன்னு சொல்லி தனி நியூஸ் சைட்ஸ் இருக்கு. அந்த வெப்சைட்களோட பேர் என்ன, அது எப்படி நியூஸா பாக்குறது, இந்த இது நடந்தா என்ன நடக்கும், இந்த இது நடந்தா என்ன நடக்கும், இந்த இதுகளை தான் நான் சொல்றேன். ஒருத்தரை பேசினாலே நாங்க பாக்குற அந்த ஃபொரெக்ஸ் மார்க்கெட் இல்லாட்டி அந்த IQ Option chart இல்லாட்டி அந்த ஃபொரெக்ஸ் சார்ட் இதெல்லாம் அப்படியே தாறுமாறா மாறிடும். ஒருத்தர் பேசினாலே அவர் யார், அவர் ஏன் பேசுவார் அப்படின்ற எல்லா அப்டேட்டும் நாங்க இதுல பாக்குறதுக்கு இருக்கோம். அதனால முக்கியமான கிளாஸஸ் மிஸ் பண்றாங்க. எக்கனாமிக் கேலண்டர் எப்படி பாக்குறது, எக்கனாமிக் கேலண்டர்னா நாளைக்கு என்ன நடக்க போகுது, எந்த ஊர்ல என்ன நடக்க போகுது அப்படின்ற விஷயத்த பாக்குறதுக்கு முதவே இதாக்கி வச்சிருக்காது. அப்ப எங்களுக்கு கொஞ்சம் யூகிச்சு வைக்கலாம், இதுதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி அது எப்படி பாக்குறது அப்படின்ற அப்படின்னு பார்க்கணும். ஸோ அதே மாதிரி கடைசி பட்டன் இது ரெண்டும் தான் உங்களோட லைஃபை சேஞ்ச் பண்ண போற பட்டன்ஸ் சொன்னா இது ரெண்டும் தான். ஒன்னு பை, இன்னொன்னு வந்து செல். நினைவுல வச்சுக்கோங்க. இந்த இடத்துல நாங்க எடுக்கக்கூடிய முடிவு என்ன அப்படின்றது தான் இது ரெண்டுலையுமே சொல்லப்படும். ஸோ இப்ப நான் சொன்னேன் தானே, இப்ப இப்படின்னு சொன்னேன், இப்படின்னு சொன்னேன், அதுகள் இதாக்கணும், இதுகள் இதாக்கணும், எல்லா விஷயமும் சொன்னேன். இப்ப நாங்க ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட் ஒன்று செஞ்சுட்டு தானே என்ன செஞ்சிருக்கணும், ஏதாவது ஒரு அச்சீவ்மெண்ட் ஒன்று செஞ்சுட்டு தான் நான் படிப்பேன்னு சொல்லி சொன்னேன். ஓகே, ஸோ இப்ப நீங்க பாக்குறது எல்லாத்துக்கும் விளங்கும்னு நினைக்கிறேன். இப்ப நீங்க பாக்குறது என்னுடைய லைவ் ரியல் அக்கௌண்ட். எப்படி லைவ் ரியல் அக்கௌண்ட்? ஸோ ஒரு சிஸ்டம் ஒன்று படிச்சு தரதுக்கு முன்னுக்கு அந்த சிஸ்டம் படிச்சு கொடுத்தவர் எங்க இருக்கார் இப்ப அதை தெரியணும். ஸோ எதையுமே மறைக்காம நான் இந்த அச்சீவ்மெண்ட் எப்படி பண்ணேன், எவ்வளவு வந்திருக்கு, $969 வந்திருக்கு. ஆனா இதுக்கு எவ்வளவு போட்டிருப்பேன் அப்படின்ற விஷயத்தோட இன்னைக்கு என்னுடைய ஸ்டேஜ் என்ன, இது நீங்க IQ ஆப்ஷனை நீங்க கூட ஓபன் பண்ணலாம். ஓபன் பண்ணிட்டு எல்லாம் முடிச்சுட்டு இப்ப என்னைய பத்தி பார்க்கணும்னு சொல்லி சொன்னா லீடர் போர்டு அப்படின்னு சொல்லியிருக்கும். லீடர் போர்டை கிளிக் பண்ணுங்க. இந்த இடத்துல காட்டும் முதலாவது வேர்ல்ட் வைட்னு சொல்லி காட்டும். வேர்ல்ட் வைடு அளவுக்கு இன்னும் நான் போகல, இப்பதான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ இன் your கண்ட்ரின்னு சொல்லி கொடுத்தா Sri Lanka வை எங்களோட டீம் எல்லாம் சேர்ந்து தான் செஞ்சோம் இதை. Sri Lanka ல இது வந்து இந்த ஃபேக்கா போட இல்லாத, ஃபேக்கா இந்த லிஸ்ட்ல வர இல்லாது, நேம் வர முடியாது. Sri Lanka ல 7வது இடத்துல எங்களுடைய நேம், என்னுடைய நேம் வந்திருக்கு. அப்ப நான் போற மெத்தட் என்னைய பொறுத்த வரைக்கும் சரி.
விளங்குச்சா? நான் போற மெத்தட் சரி. இதை நான் ஸ்டார்ட் பண்ணினேன் வந்து வெறும் ஸ்டார்ட் பண்ணினேன் வந்து உங்களுக்கே பார்க்கலாம். அக்கௌண்ட்டை வந்து ஓப்பன் பண்ணிருக்க டேட்டு மே மாசம் 3ஆம் தேதி, அதாவது இந்த மாசம் 3ஆம் தேதி. என்னோட பழைய அக்கௌண்ட்ஸ் இருந்துச்சு, பட் இதுதான் அதுக்கப்புறம் ரியல் அக்கௌண்ட் சொல்லி ஓப்பன் பண்ணேன் மே மாசம் 3ஆம் தேதி 2000. அப்ப எனக்கு எவ்வளவு வந்திருக்கு? $655 லாபம் வந்திருக்கு. நான் கேட்டேனே, இப்ப நீங்க எல்லாரும் டென்ஷன் ஆயிருப்பீங்க. நான் வந்து என்ன கேட்டேன், $50 வந்தா லாபமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். இப்ப நீங்க யோசிச்சு பாருங்க, $655 வந்திருக்கு, எல்லாம் லாபம் வந்திருக்கு. அப்ப நான் வந்து கிட்டத்தட்ட $300, 310, $320 மட்டும் தான் போட்டேன். மிச்சம் எல்லாம் என்ன 3 மடங்கு லாபம் வந்திருக்கு. ஒவ்வொரு நாளும் நான் எவ்வளவு போட்டனோ அதை விட கூட அமௌண்ட் எடுத்துட்டு தான் தூக்கத்துக்கே போவேன். எப்படி ஒரு நாளைக்கு எவ்வளவு வருது? $300 வச்சா கிட்டத்தட்ட இன்னைக்கு Sri Lanka ல சாதாரணமா அது எங்க எங்கேயும் கொடுக்காம டிரெக்டா நாங்க பேங்கால வித்ட்ரா பண்ணா 350 ரூபா போகுது ஒரு டாலர். சரியா? 350 ரூபா போகுது ஒரு டாலர். சரியா? அப்ப வந்து இந்த $350 அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, $350 அப்படின்னு சொல்லி சொல்றது வந்து உண்மையிலுமே கிட்டத்தட்ட 1 லட்சம் ரூபாய்க்கு மேல. ஆனா இதுல வந்து தெளிவா சொல்றேன், Sri Lanka கவர்மெண்ட் ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. என்னன்னு சொல்லி சொன்னால், ப்ராஃபிட் எடுக்கிறவங்களும் இருக்காங்க, சிலவங்க ப்ராஃபிட் எடுத்தாருன்னு சொல்லி லொஸ் பண்றவங்களும் இருக்காங்க. நிறைய பேர் இருக்காங்க. அங்க கிளாஸ் செய்றேன், இங்க கிளாஸ் செய்றேன், நான் அவ்வளவு செஞ்சிருக்கேன், இவ்வளவு செஞ்சிருக்கேன், அப்படி செய்றேன், இப்படி செய்றேன். பட் ஒரு விஷயம் நல்லா நினைவு வச்சுக்கொள்ளுங்க, இந்த ரியல் அக்கௌண்ட் நான் இப்ப எடுத்த ஏர்னிங்க்கு வந்து கிட்டத்தட்ட எனக்கு பல வருஷ காலமா போச்சு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு கொஞ்சம் அது, ஏன்னா எல்லாம் லொஸ்ட். நான் எவ்வளவு லொஸ்ட்னு சொல்லி சொன்னா நான் எடுத்ததெல்லாம் லொஸ்ட். இதுக்கு முன்னுக்கு என்னுடைய ஸ்டோரி சொல்றேன். இப்ப எவ்வளவு ப்ராஃபிட் வந்திருக்கு, ஓகே, Sri Lanka ல 7ல இருக்கோம், மேக்ஸிமம் ட்ரேட் பண்ணியிருக்கோம், அதுல ப்ராஃபிட்டும் வந்திருக்கு. ப்ராஃபிட்டும் உங்களுக்கு நீங்களும் கண்ணுக்கு முன்னுக்கு பாக்குறீங்க, ப்ராஃபிட்டையும் பாக்குறீங்க. பட் இது எடுக்கிறதுக்கு ஒரு லாங் ஜேர்னி ஒன்று நடந்திருக்கு. அட்லீஸ்ட் நான் உங்களுக்கு சொல்லி தர போற அந்த டெக்னிக்கை நீங்க என்ன செய்யணும், கிட்டத்தட்ட மினிமம் கிட்டத்தட்ட 4 மாசமாவது உங்களுடைய டெமோ அக்கௌண்ட்ல ட்ரை பண்ணணும். இதான் பாருங்க உங்க டெமோ அக்கௌண்ட், இதுதான் உங்க டெமோ அக்கௌண்ட். ஓகே, ஸோ இதுதான் உங்க டெமோ அக்கௌண்ட். சரியா? நான் ஒரு மனசுல ஒரு இதொன்னே வச்சிருந்தேன். நான் என்னைக்கு இந்த டோட்டல் அமௌண்ட் டெமோ அக்கௌண்ட்ல வந்து உங்களுக்கு 10,000 கொடுப்பாங்கன்னு சொன்னேன். எப்ப நான் 20,000 அச்சீவ் பண்றேனோ அன்னைக்கு தான் நான் என்ன செய்வேன், அன்னைக்கு தான் நான் மறுவா ட்ரேட் ஒண்ணுக்கு இறங்குவேன். அன்னைக்கு தான் நான் மறுவா இன்னொரு ஒரிஜினலா கேஷ் போட்டு ஒரு ட்ரேட் ஒண்ணுக்கு இறங்குவேன். ஸோ பாருங்க, மென்டாலிட்டியே செஞ்சு கொள்ளுங்க. சரியா? கேஷ் இருக்கு அப்படின்றதுக்காக போட்டு மேலேயும் கீழே இந்த 2 பட்டன் தான். இந்த மேல போட்டா எங்களுக்கு ஒரு ரூபா போட்டா 1 ரூபா போட்டா 90 ரூபா கிடைக்கும், 10 ரூபா போட்டா 9 ரூபா கிடைக்கும், $9 கிடைக்கும், $100 போட்டா $90 கிடைக்கும். அப்படின்னா கூட டக்குன்னு என்ன இருக்கும், உங்களோட மைண்டே மாறிடும்.
ஸோ தயவு செஞ்சு சொல்றேன், ப்ளீஸ் பண்ணி சொல்றேன் சொல்லிச்சுன்னா இது நான் படிச்சு தரோம், இது வந்து ஒரு பாடம், அதனால ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு மெத்தட், நல்லா ஏர்ன் பண்ணக்கூடிய ஒரு மெத்தட் படிச்சு தரோம். பட் ஃபோர்ச்சுனேட்லி தெளிவா சொல்றேன், தயவு செஞ்சு மிச்சம் கவனமா, மிச்சம் கவனமா மொத்த இந்த டெமோ அக்கௌண்ட்ல உங்களுக்கு 10,000 கிடைக்கும். அந்த 10,000 20,000 ஆக்குங்க. நான் சொல்ற அதே மெத்தட் படி தான் நான் செய்யணும், இல்லைங்களா? நான் சொல்லித்தர மெத்தட்ல தான் நீங்க அதை செஞ்சிருக்கணும். நீங்க எங்களுக்கு இப்ப நீங்க நான் கேட்க நான் டக்குன்னு பாக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா நீங்க பாருங்க பிரச்சனை இல்லைன்னு சொல்லி சொல்லலாம். ஆனா என்ன, உங்க மனசாட்சிக்கு உண்மையா நீங்க அந்த இடத்துல வேலை செஞ்சீங்கன்னு சொல்லி சொன்னா, நான் சொல்ற மெத்தடை தாண்டி வேற எதுக்கும் நான் பார்க்க மாட்டேன், இந்த சார் சொன்னதை மட்டும் தான் நான் பார்ப்பேன், இவர் சொன்னாரு, இவர் அச்சீவ் பண்ணிருக்காரு, அதே அச்சீவ்மெண்ட்டை நானும் செய்யணும் அப்படின்னு சொல்லி மட்டும் இதாக நீங்க சொன்னாலே போதும், தாராளம். எப்படி தாராளம் தாராளம் வேற லெவலுக்கு போயிருங்க, சீரியஸா சொல்றேன். ஆனா என்ன, குறைஞ்சது இந்த மெத்தடை நீங்க அப்ளை பண்றதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 4 மாசமாவது ட்ரை பண்ணணும். நான் சொல்ற மெத்தடை நீங்க போட்டு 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 ட்ரை பண்ணணும். ஏன்னா நான் பேசின கேண்டில் ஸ்டிக் எதுவுமே இல்லை, லைன் மட்டும் தான் ஓடுது. இந்த லைன் என்னன்னே உங்களுக்கு விளங்காது, புதுசா வந்திருக்கவங்களுக்கு ஒண்ணுமே விளங்காது. ஸோ ஓகே, நோ ப்ராப்ளம், நான் சொல்லி தரேன். பட் இது ஹை ரிஸ்க். ஏன்னா ஒரு ரூபா போட்டு 90%, அதாவது $10 போட்டு $9 கிடைக்கிறத விட $10 போட்டு $10 போனவங்க தான் Sri Lanka ல கூட. அதனால தான் இதை பிளாக் பண்ணிருக்காங்க சிஸ்டம். பேங்க்ஸ் பிளாக் பண்ணுது இந்த சிஸ்டத்தை. வானா இருக்க சொல்லியும் வெளிநாட்டுக்கு போயிட்டு சேர்றது டாலர்ஸ் எல்லாம் அப்படின்னு சொல்லி பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. ஓகே, ஸோ இதுவும் ஃபாரெக்ஸும் அதனால தான் அந்த மாதிரி பிளாக் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா அவங்க லிமிடெட் அமௌண்ட் ஒன்று கொடுக்குறாங்க. யாராவது சக்சஸ் ஆகி பெரிய அமௌண்ட் டாலர்ஸ் எல்லாம் வந்துருச்சுன்னு சொன்னா Sri Lanka வுக்கு நல்ல தானே அப்படின்றதுக்காக அவங்க லிமிடெட் அமௌண்ட் ஒன்று கொடுக்குறாங்க. $50 கீழே கொடுக்குறாங்க. எங்களுக்கு அதை கூட சான்ஸா யூஸ் பண்ணிக்கிறது. நீங்க சரியா வேலையை செய்யறவரா இருந்தா உங்களுக்கு இதை இதாக்கலாம். ஸோ இந்த சிஸ்டம் எல்லாம் சேர்த்து சொல்லி தரதுக்கு தான் நான் இந்த விஷயத்த பேசினேன். நாளையில இருந்து இந்த கிளாஸ் ஸ்டார்ட் ஆகுது. புதுசாவே இருக்கும், கம்ப்ளீட்டா கணக்கு மாதிரி தான் இருக்கும், கம்ப்ளீட்டா கணக்கு மாதிரி தான் இருக்கும். நல்லா பாத்துக்கிறேங்க, நல்லா விஷயத்த ரொம்ப கவனமா பார்த்து விஷயத்த செஞ்சீங்கனாலே போதும், உங்களுக்கு வேற லெவல்ல அச்சீவ்மெண்ட் வந்து செய்யலாம். நான் இதுல செஞ்சுட்டு தான் சொல்றேன், செய்யாம சொல்ல. Sri Lanka இதுல லிஸ்ட்ல காட்டிட்டு தான் சொல்றேன். ஸோ இன்னும் நான் அச்சீவ்மெண்ட் பண்ணி காட்டுவேன். காட்டிட்டா உங்களுக்கும் பார்க்கலாம், நீங்க எப்படி இதுல பார்க்கலாம், அதாவது பார்க்கலாம். இன்சூரன்ஸ்னா அதுக்காகத்தான் என்னுடைய நேமை சேஞ்ச் பண்ணி வச்சிருந்தேன். சரி, இதை வந்து என்னன்னு சொல்லிச்சுன்னா உண்மையிலுமே என் பேர்ல வச்சு இதாகக்கூடாது, உண்மையிலுமே அது அவ்வளவு நல்லா இருக்காது. என்ன நேம்ல இதாக்குறேன், உங்களோட முன்னுக்கே தான் இந்த நேமை மாத்தலாம், எங்களுக்கு தேவையான மாதிரி மாத்திக்கொள்ளலாம்.
செட்டிங்ஸ்ல போயிட்டு, ஓகே, செட்டிங்ஸ்ல போயிட்டு ப்ரைவசில போயிட்டு ரியல் நேமை மறைக்கிறேன். இப்போ என்ன நேம் வந்து டேவிட் அப்படின்னு சொல்லி காட்டும். ஸோ உங்களுக்கு தெரியும் டேவிட் அப்படின்றது நான் தான் சொல்லி. ஸோ இந்த இடத்துல 7வது ரேங்க்ல இருக்கு. ஸோ இதே மாதிரி தான் இதுல இருக்கக்கூடிய டாப் அச்சீவர்ஸும் என்ன செஞ்சு வச்சிருக்காங்க, அவங்களோட நேம்ஸை இந்த பாருங்க, கார்னர், மெடிசன், சரியா, ஹட்சன். ஸோ இப்படி மாத்தி வச்சிருக்காங்க. எதுக்குன்னு சொல்லி சொன்னால் இது வந்து அவங்களுடைய சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி, சரியா, அதுக்காக. பட் நான் உங்களுக்கு காட்டணும்னு நினைச்சேன், இதை உங்களுக்கு காட்டியே தீரணும்னு சொல்லி யோசிச்சேன். ஸோ அதனால இதாக்குனேன். ஸோ இந்த இடத்துல இருந்து நான் மேலே வருவேன். மேபி இன்னைக்கு நைட் கூட அந்த சேஞ்ச் நடக்கலாம், சரியா. ஆனா லொஸ்டும் ஆகலாம், மேபி லொஸ்டும் ஆகலாம். நான் தான் சொல்றேன், தெளிவா சொல்றேன், எவ்வளவுதான் இதாக இருந்தாலும் லொஸ்டும் ஆகலாம். சில காலம் இருக்கு ஆன்லைன்ல ட்ரேட் பண்றது, சில காலம் இருக்கு ஒண்ணுமே செய்யாம பேசாம உட்காந்துருக்கு, விளங்குதா? சில காலங்கள் இருக்கு, சில டைம் இருக்கு. இப்ப மே மாசம் நான் ஸ்டார்ட் பண்றேன் Trading. ஏன் இதுக்கு முன்னுக்கு எனக்கு கேஷ் இல்லை, எவ்வளவோ ப்ராஃபிட் இருந்துச்சு. இந்த சின்ன ப்ராஃபிட் வந்ததுக்கு எவ்வளவு சந்தோஷப்படுறேன். பட் என்னுடைய மெத்தட் நான் கண்டுபிடிச்சு வச்சிருக்க விஷயம் அது நல்லா வேலை செய்து அதை உங்களுக்கும் அப்ளை பண்ணணும்னு விருப்பப்படுறேன். விருப்பமானவங்க நாளைக்கு கிளாஸ்ல ஜாயின். ஃபர்ஸ்ட் ஸ்பெஷலி அந்த முஸ்லீம் குரூப் மறுபடியும் அகைன் சொல்லிக்கிறேன். Sri Lanka ல சொல்லுவாங்க சரி வராது, இதை யூஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி. பட் ஃபாரின்ல இருக்க சிலவங்க சொல்றாங்க இல்லை இதை நீ யூஸ் பண்ணலாம்னு சொல்லி. சவுதியில இருக்கக்கூடிய முகமது இஸ்மாயில் தான் இது வரைக்கும் IQ ஆப்ஷன்ல ஆகக்கூடிய அமௌண்ட் ஏர்ன் பண்ற ஒரு மனுஷன் சொல்லி முகமது இஸ்மாயில் சவுதி அரேபியால இருக்கக்கூடிய ஒருத்தர், சரியா, பாகிஸ்தான்காரர் ஒருத்தர் இப்போ சவுதி அரேபியாவில் இருக்கார். முகமது இஸ்மாயில் ஒவ்வொரு வருஷமும் அவர் தான் அந்த அச்சீவர், அதாவது பெரிய ஒரு அச்சீவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். இதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் இருக்கு, இதுல டோர்னமெண்ட்ஸ் இருக்கு. டோர்னமெண்ட்ஸ் எல்லாம் நான் என்னன்னு சொல்லி பேசுறேன். அதுதான் $4 வந்தா போதும், கஷ்டப்பட்டு $5 சம்பாதிச்சிட்டா போதும். இந்த மெத்தடை அப்ளை பண்ணி ரியல் கேஷ்ல அப்ளை பண்ணி பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்கும். அது என்னன்றதையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவேன் அதுக்கப்புறம், சரியா. ஸோ இதுதான் விஷயம். விஷயம் விளங்கியிருக்கும். செஞ்சால் கேஷ் வரும், பட் ரிஸ்க் 100% ரிஸ்க், சரியா. ஆனா இதை நீங்க செய்யுங்கன்னு சொல்லி நான் கட்டாயப்படுத்தவும் மாட்டேன். ஏன்னா இந்த மெத்தட் சரியா சில நேரத்துல உங்களுக்கு பிடிபடாம இருக்கலாம். பட் படிச்சு வச்சுக்கொள்ளுங்க. மேபி சம்டைம்ஸ் ஏதாவது ஒரு நாள் உங்களுக்கு தேவை, ரைட், செய்யணும், செஞ்சு பார்ப்போம் அப்படின்னு சொல்ற நேரத்துல அந்த மெத்தட் நீங்க சரியா செஞ்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஒன்று இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு செஞ்சு பார்க்கலாம், தேவையா இருந்தா மட்டும், சரியா. இதே கட்டாயம் இது நீங்க படிச்சே ஆகணும். இதுல வேலையெல்லாம் நாங்க பார்ப்போம், இதெல்லாம் செக் பண்ணி எல்லாம் பார்ப்போம். ஒண்ணுமே செக் பண்ண மாட்டோம் இந்த பாடங்களை பொறுத்தவரை. இந்த பாடம் ஃபொரெக்ஸ் பாடம் எதுவுமே செக் பண்ண மாட்டோம். கம்ப்ளீட்டா உங்க கையில தான் இருக்கு. நாங்க உங்களுக்கு டீச் பண்றது மட்டும் தான் சரியா. உங்களுக்கு விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளவுதான் உங்களுக்கான விஷயம். Thank you very much வந்த அவ்வளவு பேத்துக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் தெளிவா இன்ஃபார்ம் பண்றேன், இது ஹை ரிஸ்கான ஒரு விஷயம், ஹை ரிஸ்கான ஒரு பாடம். ரெண்டாவது விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், நிறைய இடங்கள்ல இது வந்து 100% சீட்டிங் ஒண்ணு நடக்குது. ஸோ இதுக்கப்புறம் அடுத்தடுத்து அடுத்து இந்த மாதிரி மெசேஜஸ் வரும். நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன், இந்த பாடம், இந்த IQ Option பாடம் சில இடங்கள்ல சில ஆட்களால இந்த பாடங்கள் கொடுக்கப்பட்டு வருது. ஸோ இதெல்லாம் யாருன்னு சொல்லி சொன்னால், ஸோ அவங்க அவங்களுடைய ஏர்னிங்ஸை ஒரு நாளும் காட்ட மாட்டாங்க. நான் எந்த ஏர்னிங்ஸை பயப்படாம காட்டுவேன், எனக்கு பிரச்சனையே இல்லை. எனக்கு பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் வேணுமா அதையும் காட்டு, பயப்படவே மாட்டேன். எனக்கு எவ்வளவு வந்திருக்கு எனக்கு தெரியும், நான் எவ்வளவு ஏர்ன் பண்ணிருக்கேன் எனக்கு தெரியும். செக்டர் ஒரு ப்ராப்ளமும் இல்லாம ஈஸியா இன்னைக்கு அழகா போகுது. என்ன ரீசன்? அதான் விஷயம், அங்கதான் விஷயமே இருக்கு. ஸோ அந்த மாதிரி நான் என்னுடைய விஷயங்களை உங்களுக்கு காட்டுறதுக்கு ரெடியா இருக்கேன். நீங்க செய்ய வேண்டிய வேலை என்னன்னு சொல்லி சொன்னால், உண்மையா கஷ்டப்பட்டு அந்த மெத்தட்ஸை சரியா புடிச்சு கொண்டு போனா மட்டும் போதும், வேற எதுவும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. சிலவங்க நிறைய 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 கமெண்ட்ஸ் வச்சிருப்பாங்க. அவங்க வச்சிருக்க கமெண்ட்ஸ் அவங்களே வச்சுக்கிட்டோம், எங்களுக்கு அது தேவையும் இல்லை, எங்களுக்கு அது சம்பந்தமும் இல்லை. ஓகே, நான் அவங்களுக்கு சொல்ற விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னா, ட்ரை பண்ணுங்க, ட்ரை பண்ணுங்க, உங்களால வேற லெவல் லேர்ன் பண்ணலாம். பட் இந்த படிக்கிற பாடம் 4 மாசத்துக்கு டெமோ தான். ரியல் கேஷ் போடணும்னு கனவுலையும் எதிர்பார்க்காதீங்க. போடுறது மெத்தடும் சொல்லி தர மாட்டேன், போடுற மாதிரியும் இதாக்க மாட்டேன். 4 மாசம் நல்லா ட்ரைன் பண்ணிட்டு ஏன் முன்னுக்கு வந்து ட்ரேட் பண்ணி காட்டுங்க, நான் சொல்லித்தர அந்த மெத்தடை மட்டுமே யூஸ் பண்ணி நீங்க ட்ரேட் பண்ணி காட்டுங்க. அந்த நிமிஷம் நானே உங்களுக்கு டாலர்ஸ்ல போட்டு தரேன். சரியா? அவ்வளவுதான் ஓப்பனா சொல்லுவேன். ஏன்னா இதுக்கு இருக்கிறதுலே கஷ்டம், இதையே இன்னொரு கஷ்டமாக்குறதுக்கு நான் விருப்பம் இல்லை. ஓப்பனாவே சொல்றேன், இன்னைக்கு $10ன்றது வந்து 3500 ரூபா. யோசிச்சு பாருங்க, முந்தி $10ன்னு சொல்லி சொன்னா லெவல் 1300 ரூபா, 1700 ரூபா. இன்னைக்கு வந்து $10 3500 ரூபா. இதுக்கு மேலேயும் கஷ்டத்துல போடணுமா? ஒரு $100 போட வச்சா 35,000 போச்சு, போச்சுன்னா போச்சு. சரி, அப்படியெல்லாம் கஷ்டத்துல உள்ள வைக்க விருப்பம் இல்லை. அதனால நான் அழகா மெத்தட சொல்லித்தரேன், டெமோல ட்ரை பண்ணுங்க. எத்தனை மாசத்துக்குன்னா நீங்க இத கண்ணுல ஃபுல் அண்ட் ஃபுல் எனக்கு நல்லா விளங்கிருச்சு, இதுக்கு மேல விளங்குறதுக்கு ஒண்ணும் இல்லை, நான் கம்ப்ளீட்டா விளங்கிட்டேன் அப்படின்னு சொல்ற வரைக்கும் கண்டினியூவா ட்ரை பண்ணுங்க. அதுக்கப்புறம் நாங்க பார்ப்போம் என்ன செய்யுது. Okay, thank you very much. Good night boys.